இந்த மூன்று வார்த்தைகள் பார்த்துட்டோமா? இப்போ இந்த வார்த்தை பார்க்கலாம். பாரா ஜபர் பர். இதை வந்து மைண்டில் வச்சுக்கணும். பர். தானூன் ஜபர் தன். முன்னாடி என்ன படித்தோம் மைண்டில் இருக்குது? பர், இது தன், பர் தன். அந்த மாதிரி தான் சேர்த்து சேர்த்து ஓதணும். நிறைய பேர் தெரியாமல் ஃபஸ்ட்டு ஓத ஸ்டார்ட் பண்ணுவாங்களே, அவங்களுக்காக இந்த ட்ரிக்கு. ஓகேங்களா? தெரிஞ்சவங்க வந்து காய்தா மட்டும் கற்றுக்கிறீங்கன்னா நீங்கள் காய்தாவில் மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணாலே போதுமானது. சாத் எனது ஹுர்ஃபே முஸ்தாலியா, எல்லா நிலைகளையும் தடிமனாக ஓதணும். சாத் நூன் ஜபர் சன், தாலாம் ஜபர் தல், சந்தல். இது வந்து ஆக்சுவலி வந்து இது ஒரு காய்தா இருக்குது. அந்த காய்தா பேர் வந்து இக்ஃபா. நம்ம இன்னும் அந்த பக்கம் போகல. இன்ஷால்லா நான் வந்து அதை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன். சரிங்களா? இந்த புக்கில் வந்து அவ்வளோவா காய்தா கொடுத்துருக்க மாட்டாங்க. நூறானி காய்தாவில் நல்லா கொடுத்துருப்பாங்க. இன்ஷால்லா நான் வந்து அந்த பேஜை வச்சு இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? இப்போதைக்கு இதை வந்து ஜசம் சபாக்காவே நம்ம வைப்போம். ஜசமில் எப்படி சேர்த்து ஓதுறோமோ அப்படி மட்டும் சேர்த்து ஓதலாம். சொந்தல், சொந்தல். ஓகேங்களா? மீம் ஹா ஹுர்ஃபே முஸ்தாலியா இல்லையா? கல்கலா செய்யக்கூடாது. ஹுர்ஃபே முஸ்தாலியாக்கான தடிமனா ஓதணும். மீம் ஹா ஜபர் ம இஹ் மஹ் மஹ். மீம் லாம் ஜபர் மல் மஹ் மல் மஹ் மல் மஹ் மல். மீம் லாம் ஜபர் மல், மீம் லாம் ஜபர் மல், மல் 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 மல். இந்த ஒன்று போதும். இன்ஷா அல்லாஹ் இதை வந்து அடுத்த ஷார்ட்ஸில் போட பார்க்குறேன்.